அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், உலாயிகல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவர்கள், மினன் நபியீன், நபிமார்கள், வ மின் துர்ரியத்தி ஆதம், ஆதமுடைய சந்ததிகள், ஹமல்லா மஅ நூஹ், வ மின் துர்ரியத்தி இப்ராஹீம், இப்ராஹீமுடைய சந்ததிகள், வ இஸ்ராயீல், வ மிம்மன் ஹதைனா வஜ்தபைனா. யாருக்கு யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்தானோ, யாரை அல்லாஹ் தனக்காக தேர்ந்தெடுத்தானோ அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், ரஹ்மானுடைய வசனங்களை அவர்கள் ஓதினால் ஹர்ரு சுஜ்ஜதவ வ புக்கியா, அழுதவர்களாக பணிந்து அப்படியே சுஜூதிலே விழுந்து விடுவார்கள். என்ன மாற்றம் ஏற்பட்டது என்னுடைய உள்ளத்தில், என்ன அழுகை வந்தது. ஒரு முறை குர்ஆனிலே நரகத்தை பற்றி வரும் பொழுது படித்து பயந்தேனா? ஒரு முறை சொர்க்கத்தை பற்றி வரும் பொழுது யா அல்லாஹ் இதை கொடுத்தே தீரு எனக்கு என்று அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே முறையிட்டேனா? அல்லாஹ்வை பற்றி பேசப்படக்கூடிய வசனங்கள் வரும் பொழுது அல்லாஹ்வை புகழ்ந்தேனா? குர்ஆனை நேசித்தேனா? ஒரு கூட்டத்திற்கு தலைவராக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சஹாபியை அனுப்புகிறார்கள். அந்த சஹாபியும் என்ன செய்கிறார்? தொழுகை வைக்கிறார் மக்களுக்கு. தொழுகை நடத்தும் பொழுது ஒவ்வொரு ரக்காத்தின் முடிவிலும் சூரத்துல் இஹ்லாஸை ஓதுகிறார். என்ன சூறாவை? சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுகிறார். சஹாபாக்களுக்கோ ஆச்சரியம், என்ன தோழர் செய்கிறார், வித்தியாசமான செயலாக இருக்கிறது, எதற்கு ஒவ்வொரு ரக்காத்தை முடிக்கும் பொழுது சூரத்துல் இஹ்லாஸை ஓதுகிறார்? நேரடியாக கொண்டு செல்லப்படுகிறது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே விசாரணைக்காக. அல்லாஹ்வுடைய தூதரை இந்த தோழர் ஒவ்வொரு ரக்காத்தை முடிக்கும் பொழுதும் சூரத்துல் இஹ்லாஸை ஓதி முடிக்கிறார், என்னவென்று கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேள்விப்பட்டவுடன் தீர்ப்பை கொடுப்பவர்கள் அல்ல, கேள்விப்பட்டவுடன் தீர்ப்பை கொடுப்பவர்கள் அல்ல. ஒரு செய்தியை கேள்விப்பட்டவுடன் இப்படி செய்ய செய்பவர் இப்படிப்பட்டவர் என்று அறிமுகப்படுத்துபவர்கள் அல்ல. முஸ்லிம்களுடைய வழக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
வாருங்கள், அழைத்து வாருங்கள் அந்த தோழரை. தோழரே, ஏன் செய்தீர்கள் இப்படி? ஏன் செய்தீர்கள்? அழுகிறார் அந்த தோழர். அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் அந்த சூராவை ஓதி முடிக்கிறேன் தெரியுமா? இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், இன்னி உஹிப்பு அன் அக்ராஹா. அல்லாஹ்வுடைய தூதரே, இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது. இந்த சூராவை நான் நேசிக்கின்றேன். நீ எதை நேசித்தாயோ அது உனக்கு வெற்றி கொடுக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய சுப செய்தி, சொர்க்கத்திலே உன்னை நுழைவிக்கும். சூரத்துல் இஹ்லாஸ். எங்கே கண்ணியத்துக்குரியவர்கள் என்னுடைய வாழ்க்கை? எங்கே கண்ணியத்துக்குரியவர்களை குர்ஆனுடைய எனக்கு இருக்கக்கூடிய தொடர்பு? நான் கேட்கிறேன் என்னை, நீங்கள் உங்களை கேட்டு பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சீர்படுத்துவானாக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் உபையை அழைக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. உபை, இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரஅ அலைக்கல் குர்ஆன். உபையே, உனக்கு நான் குர்ஆனை ஓதி காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். சஹாபாக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே. சஹாபாக்களுடைய பெயர்களை காபிர்களோடு சேர்த்து பேசுவதற்கு, முஷ்ரிக்குகளோடு சேர்த்து பேசுவதற்கெல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல சஹாபாக்கள். சஹாபாக்களை தரைக்குறைவாக விமர்சனம் செய்வதற்கு சஹாபாக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உபை அவர்கள் கேட்டார்கள், என்ன சூரா அல்லாஹ்வுடைய தூதரே? லம் யகுனில் லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப். உபை அவர்கள் கேட்டார்கள், அஸ்ஸம்மானி அல்லாஹ், அஸ்ஸம்மானி அல்லாஹ், அஸ்ஸம்மானி அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என் பெயரை சொன்னானா? என்ன கேட்டார்கள்? அல்லாஹ் என் பெயரை சொன்னானா? கால நஅம், ஆம் உபை, நான் ரசூல், உனக்கு குர்ஆனை ஓத அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். சஹாபாக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. புரிந்து கொள்ளட்டும் இந்த சமூகம். சஹாபாக்களை ஒரு கூட்டம் தரக்குறைவாக விமர்சனம் செய்கிறது. கிரிமினல் வேலை செய்தார், வார்த்தைக்காக சொல்கிறேன். எதற்காக சொல்கிறாரா? வார்த்தைக்காக சொல்கிறாராம். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசாவை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு அடித்துக் கொண்டவர்கள் இல்லையா? ஆதாரம் இல்லாமல் சொல்லுகிறேனா?
ஆதாரத்தோடு பேசுகிறேன் சஹாபாக்களுடைய குறையை. என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்கிறார்கள்? ஆதாரத்தோடு பேசுகிறார்களாம் சஹாபாக்களின் குறையை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹுப்புல் ஆயத்துல் ஈமான் ஹுப்புல் அன்சார். ஈமானின் அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பது ஈமானின் அடையாளம். இங்கே வைத்திருக்கான் அல்லாஹ். அன்சாரிகளை வெறுப்பது நிஃபாக்கின் அடையாளம், முனாஃபிக்கின் அடையாளம். சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் ஃபில் ஜன்னah வ உமர் ஃபில் ஜன்னah.